ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே உங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இவரை தெரிகிறதா? இவரை தெரியாமல் இருக்குமா யாருக்காச்சும்? இப்போ எங்கே போகிறோம் மச்சான்?
மணப்பாடு பீச்.
மணப்பாட்டுக்கு வாங்க என்று அன்சிகா அக்கா கூப்பிட்டாங்க. அதனால தான் அங்கே போய் அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி மினி லாக் மாதிரி எடுத்துகிட்டு அப்படி போயிட்டு வரலான்னு இருக்கோம். எந்த நம்ம வண்டியில தான் ஆக்சுவலி ஒரு கொடைக்கானல் போகலான்னு பையன் கேட்டான். என்ன மாப்பிள்ள?
ஆமாம், நீ தான் வரமாட்டேன்ட்டியே.
இப்போதைக்கு கொஞ்சம் போகல, பின்னால் போய்க்கலான்னு சொல்லிட்டு அதனால் இப்போ லைட்டாக ஒரு மினி லாக் மாதிரி மணப்பாட்டுக்கு மட்டும் போயிட்டு அப்படியே ஒரு சில் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
ஓகே காய்ஸ், இனி ரைடிங்கில் போகும்போது அதெல்லாம் பேசலாம்.
ரைடிங்கில் போகும்போது நிறைய பேசுவான் பையன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைடு கிளம்பியாச்சு. நம்ம நண்பர்கிட்ட சொன்னேன், மச்சான் சண்டேயா இருக்குது, நமக்கு கொஞ்சம் இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்குது, எங்கேயா போகலான்டான்னு சொன்னேன். அவன் என்ன சொல்லிட்டான், வேணாம் மச்சான், எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, ரைடு ஒத்துக்காது இப்போ அதுக்கு அப்படின்ட்டான். அதனால எனக்கும் சங்கடமா போச்சு, வீட்லயே இருக்க வேண்டியதா போச்சு. சரி, அதுக்கப்புறம் நான் என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவனாவே கால் பண்ணி, மச்சான் சும்மா ஏதாவது மணப்பாடு பீச் வேணா போவோம்டா, அங்க எதுவும் லாக் பண்ணல, நல்லா இருக்குமே, அது வந்து ஒரு தீவு மாதிரி தான் இருக்கும் கைஸ். நீங்க வீடியோ பார்ப்பீங்க, நல்லா இருக்கும். அங்க என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டீங்கன்னா, எப்படின்னா பீச்சுக்கு வந்து நார்மலா கீழே ஏறுற மாதிரி இல்லாம உங்களுக்கு ஹில்ஸ்ல மேலே ஏறி போய் பீச்சை பார்க்குற மாதிரி இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். அது போக வேற என்ன ஃபேமஸ்னா, அங்க சர்ச்சு ஒன்று இருக்குது கைஸ். சர்ச்சு, லைட் ஹவுஸ் இருக்குது, லைட் ஹவுஸும் போகலாம். சர்ச்சு இருக்குது. இவ்வளோதான் கைஸ். மற்றபடி அது ஒரு நார்மலான வில்லேஜ் தான். நம்ம மீனவர்களுக்கு ஏற்ற வில்லேஜ் தான். அங்கே எல்லாமே மீனவர்கள் தான் இருப்பாங்க மோஸ்டா. அதனால இப்போ அங்கதான் போயிட்டு இருக்கிறோம். நம்ம ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும். வாங்க அப்படியே போகலாம்.
மணப்பாட்டுக்கு போகிற வழியில் இந்த பிரிட்ஜ் எல்லாருக்குமே தெரியும். இந்த வளைவுன்றது ரொம்ப மோசமாக இருக்கும், பார்த்து வளையணும். இதில் எப்படி வளையிறோம் பாருங்க. நான் கண்ணை மூடிட்டேன், டே முடிஞ்சிட்றான்னு அந்த மாதிரி பார்த்தா பக்காவாக போட்டு பக்காவாக எடுத்துட்டான். பையனுக்கு இந்த வண்டி நல்லா செட் ஆயிடுச்சு. நமக்கு ஓட்ட தான் கொஞ்சம் ஹேண்ட்பேர் பெருசாக இருக்கனால செட் ஆகலை. அப்பப்போ ஓட்டுறோம்ல, ரெகுலராக ஓட்டிகிட்டு இருந்தால் நமக்கு செட் ஆயிரும். அதனால் பையன் தான் ஃபுல்லாக வெளியில் எங்கே போனாலும் எடுத்து ஓட்டிட்டு போகிறான். அப்படியே ரைட் எடுத்து போனீங்கன்னா உவரி கன்னியாகுமரி போயிடலாம். நம்ம அப்படியே லெஃப்ட் எடுத்து மணப்பாட்டுக்குள்ளே போயாச்சு.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படி பீஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா இங்கேருந்து தடுக்கி விழுந்தனா, அப்படியே உருண்டை அடிச்சு போக வேண்டியதான். மாப்பிள்ள சாம்பிள் காட்டவா? தடுக்கி விழுற மாதிரி சாம்பிள் காட்டவா?
ஏன் கீழே எவ்வளோ போறியா?
ஆமா, காப்பாத்துங்க.
பாருங்க guys, வித்தியாசமா இருக்கு இடம்லாம், ரொம்ப சூப்பரா இருக்கு.
வா, துள்ளிபால் மாதிரி இருக்கு மாப்பிள்ள. அப்படியே புரிஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வா அப்படியே
பாருங்க guys, ஃபுல்லும் காடு தான்.
அலை இங்கெல்லாம் அலை வெறித்தனமா வரும். இங்கெல்லாம் வந்தீங்கன்னா குளிக்க போகாதீங்க, அப்படியே தூக்கி எடுத்துட்டு போயிடும்.
இது ஆண் கடல்னு சொல்லுவாங்க. எங்க ஊர் சைடுல உள்ளது மோஸ்ட் எல்லா கடலுமே ஆண் கடல் தான். ஏன்னா அலை ரொம்ப வரும்.
ஆண் ஆண் சிங்கக்குட்டி கடல்.
நான் அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
அங்க பாத்தீங்கன்னா லைட் ஹவுஸ் பக்கத்துல வந்து ஒரு
ரொம்ப இருக்கும். இப்போ இது வந்து நம்ம சர்ச்சு, நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த சர்ச்சு தான்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஏதோ ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ரொம்ப சவுண்டா இருந்துச்சு.
ஆமா
அதனால நம்ம வீடியோ ஆன் பண்ணல. வா, என்ன மாதிரி இடங்க இதெல்லாம், ரசிக்க ரசிக்க. அப்புறம் சன் செட் சன் செட்.
பாருங்க கைஸ், ரொம்ப அருமையா தெரியுது கைஸ்,
கன்னியாகுமரியில இருந்தா கூட உங்களுக்கு இப்படி தெரியாது. நாங்க உங்களுக்கு மணப்பாடு பீச்ல இப்படி காட்டுறோம் பாருங்க.
சூப்பரா.
ஆனா கீழே
அதாவது ரொம்ப பாருங்க guys, எவ்வளவு பள்ளமா இருக்கு பாருங்க. அந்த இதுல போட்டு தெரியும்,
ஒயில்ல போட்டு கட்டு
ரொம்ப பள்ளமா இருக்குது. கீழே சரியான ஹைட்டா இருக்கும். கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலே நம்ம எப்படியும் பார்த்தாலும் ஒரு
2 கிலோமீட்டர் இருக்காது.
ஹைட்டுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு 150 அடி இருக்குமா கூட தான் இருக்கும். 150 அடி ஹைட்ல தான் இருக்கிறோம் நாங்க. உங்களுக்கு கேமரால தெரியுமா இது இல்லை அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க ஆள் இருக்காங்க பாருங்க,
ஜூம் போடு மாப்ள, போடு.
பாருங்க
2 10
தெரியுதா? பாத்தீங்களா? பாத்தீங்களா இவங்க எங்க இருந்து எங்க இருக்காங்க பாருங்க, அவ்வளவு ஹைட்ல இருக்காங்க guys.
வா, இத்தனூண்டு தெரியுறாங்க.
பாத்தீங்களா? ரொம்ப ஹைட்டு. பார்த்தா அப்படி தெரியாது, நம்ம கீழே இருந்து உங்களுக்கு மேல பாக்குறவங்களுக்கு அந்த ஹைட் தெரியும்.
ஆமா மாப்ள,
நம்ம மேல இருந்து கீழே பாக்குறோம்னா நமக்கு அந்த ஹைட் தெரியல. எப்படி பார்த்தா
மாப்ள கீழெல்லாம் இறங்கிட்டு மேலெல்லாம் என்னால ஏற முடியாது மாப்ள. கட் பண்ணிட்டு பாரு, வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி வாங்க guys, நம்ம அந்த அந்த நம்ம சர்ச்சுக்கு அந்த பேக் சைடு ரொம்ப சூப்பரா இருக்கும், அங்க போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச்சுக்கு அந்த சைடு போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் பக்கம் நிற்கிறோம், நம்ம அந்த பக்கம் போகிறோம். இந்த சர்ச்சு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும் மணப்பாட்டில்.
ஒரு குகை மாதிரி இருக்குடா அதுல, பாத்தியா? குகை மாதிரி இருக்கு கைஸ்.
அதான ஆனா கீழே நீங்க பார்த்தா நடக்கணும்.
ஆமா
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஷார்ப்பா இருக்கு. கால்ல குத்துச்சுன்னா கண்டிப்பா பிளட்டு தான். மாப்பிள்ள நீ ஒரு டான்சர் தானே?
பாத்தீங்கன்னா கைஸ்
டான்சர் தானே? டான்ஸ் ஏதாவது ஆடுறியா?
இஞ்சிக்கானா இருக்கிறாங்க, ஆனா ஓரளவு சுத்துறாங்க. நமக்கு தான் அதெல்லாம் கொடுத்து வைக்க வாய்ப்பு இல்லை.
வரும் வரும் வரும், சுத்தலாம் சுத்தலாம்.
2K kids தொல்லை ரொம்ப தாங்க முடியல கைஸ்.
2K kids சொல்ல தாங்க.
எங்க பார்த்தாங்கன்னா அவங்க தான் இருக்கிறாங்க. எல்லாமே நாங்க பண்ண வேண்டியதெல்லாம் அவங்க பண்ணிட்டு போறாங்க.
சரி விடு விடு, இன்னும் ஒரு 6 மாசம் தானே.
கதறி கடைசி வரைக்கும் அந்த 90s kids கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப காத்து கைஸ், ஆளை தள்ளுற அளவுக்கு ரொம்ப காத்தா இருக்கு.
சரியான காத்து.
பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு செகண்ட் அமைதியா இருந்தா பாருங்க எவ்வளவு காத்து மேல.
இதுதான் மணப்பாட்டு சர்ச்சி.
சர்ச்சு உள்ள போய் பார்க்கலாமா?
தெரியலையா,
சரியா உள்ள விடுவாங்களான்னு தெரியல, ஆனா அது போய் பார்க்கலாம் வாங்க.
சர்ச்சு உள்ள விடுவாங்களான்னு தெரியல.
அவங்க ப்ரே பண்ணி முடிச்சிட்டாங்க, அதனால ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா சர்ச்
சும்மா இங்கேருந்து போய் அதில் பார்த்துட்டு
உள்ள விடுவாங்களான்னு தெரியல, நம்ம வெளியிலேயே நிற்போம்.
வாங்க. ரொம்ப அருமையா இருக்கு கைஸ். அதாவது சர்ச்சோட ஒரு வடிவமைப்பே ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு கைஸ் உண்மையில.
வா வா, அந்த பக்கம் போவோம் வா.
அதே கைஸ் பார்த்தீங்கன்னா நான் சொல்றது
தான் வருது.
ஆனா
பார்க்கதான் சாந்தமா இருப்பான் பையன்.
நீ இங்க வாங்க, நான் கூப்பிட்டு காட்டுறேன். என்ன அடி மட்டும்.
மாப்பிள, அது சுத்துது, அது என்னது?
நல்லா ஆஃப் ரோடி மாதிரி இருக்கு guys.
வண்டி கொண்டு போலாமா மாப்பிள?
போகலாம் போகலாம். பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்மெட் கொஞ்சம் நேரம் விட்டு குத்துது.
ஹெல்மெட் வச்சு
ஹெல்மெட் குத்துதுல.
ஓகே. இது ஒரு சின்னதாக ஒரு ஆஃப் ரோடிங் ஏறும்போது
ஒயிட்ல இப்ப இதுல ஒயிட் போடு.
ஒயிட் தான். White ball, white ball. இது கீழே தான் பார்த்தீங்கன்னா சுற்றி வர கிணறு. ஆனால் ஒரு இடத்துல இருந்து மட்டும் நல்ல தண்ணி வரும். அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்.
எங்கடா?
மச்சான், அங்கே எங்கேயோ ஒரு சின்ன கிணறு.
அட அந்த இந்த இடம். ஓகே ஓகே, அதுதான் காட்டுறேன் காட்டுறேன்.
என்ன மாப்பிள்ள தெரியாதுன்ட்ட. இது ஒரு சின்ன இது என்ன மாப்பிள்ள, ரெஸ்ட் ரூமா?
எதிரா?
இந்த இடம் இதுவும் சர்ச்சு தானா?
இது ரெஸ்ட் ரூம்லாம் கிடையாது மச்சான், இது ஒரு புனித ஆலயம்னு சொல்லுவாங்க.
டைம் ஆயிடுச்சு. நாங்கள் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல தான் அந்த நல்ல தண்ணி. இதானா மாப்பிள்ள?
இங்க இல்ல, என்ன ஊற்று தான் இருக்குதான்.
குகை கிணறு, புனித நீர் ஊற்று.
இதான்
தெரியல, உள்ள போய் பாருங்க அங்கிள், தெரியும்.
ரோடு மாதிரி இருக்குடா. குகை கிணறு, புனித நீர் ஊற்று, ஹோலி வாட்டர் ஸ்ட்ரீட். கடல் பக்கத்துல கைஸ் வர்றது பெரிய விஷயம். இது ஒரு அதிசயமா இருக்குது.
இவ்வளோ சுத்தி வர உப்பா கலந்த தண்ணி.
கடல்
இதுல எப்படி என்ன ஒரு அதிசயம். இதெல்லாம் முன்னோர்கள்.
இந்த போய்
ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டு தான். டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. அங்க எங்க போட்டோ எடுக்கவே, அதாவது நம்ம பசங்களோட வந்தாலே போட்டோ தான் மெயின். என்ன மாப்பிள்ள,
போட்டோ தான் மெயின். அது மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டான், போட்டோ எடுத்துட்டு தான் மச்சான் அடுத்ததெல்லாம் விளாகு அப்படின்னு சொல்லிட்டான்.
போட்டோ எடுத்துட்டு தான் லாகு. போட்டோ எடுக்கிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இவன் ஒருத்தன், இவன் காக்கா ஒருத்தன் இருக்கான், இன்னும் ஒருத்தன் இருக்கான்.
ஆமா,
அவன்லாம் வந்தான்னா போட்டோ தான், போட்டோ மட்டும் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
போட்டோ மட்டும் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
வீடியோலாம் எடுக்க முடியாது. ஓரளவு மனப்பாடு நிறைய பேர் வந்திருப்பீங்க. சும்மா ஒரு கவரேஜ் பண்ணியிருக்கு. டைம் 7 மணி ஆயிடுச்சு. நம்ம கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து போக ஒரு 25 நிமிஷம். 100 பேர்ல அழுத்தி போயிடுவான். என்ன மாப்பிள்ள, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆமாம், அடுத்தது சந்திக்கலாம்.
ரைட் பண்ணீங்கன்னா சேஃபாக ரைட் பண்ணுங்க. பையனுக்கு வேற ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு ஐஃபோன்லேருந்து. ஓகே பாய், சேஃபாக இருங்க.
ஓகே.